அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்கும் போர், மீட்டுக் கொண்டிருக்கின்ற போர் 206வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நாளில் பல புதிய செய்திகள் அதிர்ச்சியோடு ஐசிசி வாரண்ட், இந்த நெருக்கடியிலும் இஸ்ஸுத்தீன் அல் காசம் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஹமாஸ் படைப்பிரிவினர் ஒரு புதிய ஆயுதத்தை கண்டுபிடித்திருப்பது, உலகெங்கு நடக்கின்ற இந்த போராட்டங்கள், இஸ்ரேலுக்கு பிடித்திருக்கக்கூடிய கெலி, ஹவுத்திஸ் ஒரு நீண்ட யுத்தத்துக்கு தயாராகிறார்கள். இப்படி நிறைய செய்திகள் வந்து குவிந்து இஸ்ரேலுடைய எக்ஸிஸ்டன்ஸை ஒன்றுமில்லாமல் ஆக்கிறது. முதலில் காசா பகுதியில் நேற்று 3 பட்டாலியன்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. 92 32, அது 9232வது இடோ ஆவின் இஃப்திஃபா பிரிகேட்ஸ் என்ற ஒரு பிரிகேடில் நிறைய இராணுவத்தினர் இருப்பார்கள். அவர்கள் ஒரு ஆம்புஷில் முத்தாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது 223வது பெட்டாலியன் ஃபுல்லாக அழிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நெட்சாரிம் ரேஞ்சில் இருந்தவங்க எல்லாருமே பெட்டாலியன் பெட்டாலியன்லாம் அழிச்சிருக்காங்க. அடுத்தது ஒரு ஆம்புஷை நடத்தியிருக்காங்க. அதுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா, keep it for yourself, இதை நீங்களே வைத்து கொள்ளுங்கள் என்று பெயரிட்டு அல் காசம் ஒரு ஆம்புஷ், ஒரு திடீர் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் இஸ்ரேல் போட்ட ஒரு F-16 எக்ஸ்ப்ளோரரை அவங்க எடுத்து ரீமாடல் பண்ணி அதை வந்து அந்த ஆம்புஷில் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் நீங்கள் போட்ட ஆயுதம் அல்லது நீங்கள் தந்த ஆயுதம் உங்களுக்கு என்று அதை செய்திருக்கிறார்கள். இப்போ இப்படி இவர்கள் நிறைய ஆம்புஷ் நடத்துகிறார்கள். அந்த இஸ்ரேல் ஜிவி என்ற ஒரு இஸ்ரேலிய முன்னாள் இராணுவ அதிகாரி சொன்னார், நீங்கள் வந்து ரஃபாக்கு போனால் உங்களுக்கு நிறைய ஆம்புஷ் காத்திருக்கிறது என்று. ஆனால் இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுகிறது என்பது இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. அதுதான் ஹமாஸ் கண்டுபிடித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு புதிய ஆயுதம். இவ்வளவு நெருக்கடியிலும் அவர்களால் ஒரு புதிய ஆயுதத்தை கண்டுபிடிக்க முடிகிறது என்று சொன்னால், அவர்கள் ரொம்ப ஆறாமற அந்த ரிசர்ச் டிபார்ட்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த புதிய ஆயுதத்துக்கு பேர் ஜம்பிங் எக்ஸ்ப்ளோஷன், அதாவது ஜம்ப் பண்ணி வரக்கூடிய எக்ஸ்ப்ளோஷன்னு பேர் வச்சுருங்க. குதித்து வரக்கூடியது. எங்கேருந்து குதித்து வருமா? 1 மீட்டருக்கு கீழே, பூமிக்கு கீழே, பிலோ சர்ஃபேஸ்ன்னு சொல்கிறாங்க. பூமிக்கு கீழே 1 கிலோமீட்டருக்கு கீழே இருந்து அது குதிச்சு வருமா. குதிச்சு வந்து அது வந்து வெடிக்கும் போது 30 மீட்டர் டயாமீட்டருக்கு அதில் இருக்கக்கூடிய குண்டுகளை ஷார்ப்னல்ஸ் வந்து பாஞ்சு சுற்றி இருக்கக்கூடிய அழிவு. இதனால தான் இந்த ஆம்புஷ்களில் நிறைய மரணங்கள் நடக்கின்றன. இதை இப்போதை தான் வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் ரொம்ப நாளாக அதை உபயோகப்படுத்தியிருப்பாங்க போல தெரியுது. அதனால தான் ஒவ்வொரு ஆம்புஷ்லையும் நான் சொன்னேன், கான்யூனிஸு பக்கத்தில் இருந்து அவங்க அந்த நாசர் ஹாஸ்பிட்டலுக்கும் பக்கத்தில் இருந்து வெளியில் வரும்போது ஒரு பெரிய ஆம்புஷ் தான் அதுக்கு காரணம்னு. அன்னைக்கு ஒரே நாளையில் 600 பேர். ஆனால் அவங்க புதைச்ச உயிரோடு புதைத்தவர்கள், கொன்று புதைத்தவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக போகுது. அது 700க்கு கிட்ட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அல் அமல் ஹாஸ்பிட்டல்லையும் அதே மாதிரி கூட்டு புதைகுழிகள் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். அதெல்லாம் இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டாங்க. அதனால் அந்த விஷயத்தை ஒரு ஐசிசி வாரண்ட் ஒன்று ரெடியாக இருக்கு. அது நமக்கு சில யோகி ஆதித்யநாத் என்ற இஸ்ரேலிய இராணுவ இஸ்ரேலிய பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, அரெஸ்ட் வாரண்ட் சீக்ரெட்லி இஷ்யூடு. ஏன்னா அந்த அரெஸ்ட் வாரண்டில் என்னன்னா, இந்த அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியாச்சுன்னா அந்த நாட்டில் அவங்கள அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க போலீஸ் அரெஸ்ட் பண்ணாது, அவங்க இராணுவம் அரெஸ்ட் பண்ணாது. ஆனால் அவர்கள் வெளிநாடுகளுக்கு வரும்போது அந்த நாடு அரெஸ்ட் பண்ணணும். அப்போ இது வந்து will be executed only on travel. யார்? நெதன்யாகு, ஹில்வி, கான்ஸ், இவங்க 3 பேரும், யோவ் கேலண்ட், இவங்க 3 பேரும் வெளியில் வந்தாங்கன்னா, இஸ்ரேலுக்கு வெளியிலே வந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். இது ரகசியமாக இஷ்யூ பண்ண. இப்போ நெதன்யாகு வேற எதுவும் பயங்காட்டலை, இந்த ஐசிசி வாரண்ட் மட்டும்தான் ரொம்ப பயப்படுற மாதிரி தெரியுது. நேற்றே உளறிட்டு கிடக்குறான். ஹெல்வி நான் ரிசைன் பண்ணிட்டு போயிடுவோம்னு சொல்கிறான். ஆனால் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இவர்கள் பதவியிலிருந்து ரிசைன் பண்ணாலும் அதுக்கு பிறகு பொது வாழ்க்கையிலிருந்து அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஓய்வு பெற்று விட்டாலும் இந்த வாரண்டு செல்லும். அவர்களை எந்த நாடு கைது செய்கிறதோ அந்த நாட்டு சிறையில் அவர்கள் வைக்கப்படுவார்கள். அதுக்கு பிறகு அந்த இது நடக்கும்னு. அதனால் இப்போ அமெரிக்காவுக்கு அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து அதை இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த ஐசிஜேல முதல்ல கேஸ் வரும்போது, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் கேஸ் வரும்போது ஒரு அமெரிக்காவை சார்ந்தவர் தான், சார்ந்த பெண்மணி தான் தலைமை நீதிபதியாக இருந்தார். அதனால் வெள்ளரிக்காயில் வெண்ணெய் தடவுற மாதிரி ஒரு இதை விட்டா, நீங்கள் வந்து உதவிகள் போக வேண்டும், அதற்கான சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும். சீஸ்ஃபயர்னு வார்த்தை உபயோகப்படுத்தலை, அதாவது போர் நிறுத்தம் வேண்டும் என்று உபயோகப்படுத்தலை. அதை சவுத் ஆப்பிரிக்கா தான் அதுக்கு விளக்கம் சொல்லிச்சு வந்து இது போர் நிறுத்தத்துக்கான போர் நிறுத்த வேண்டும் என்பதை இன்டைரக்டாக சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு புறப்பட்ட எந்த பெட்டிஷனும் இது வரல. இப்போ ஐசிசி வாரண்ட் எங்களை கட்டுப்படுத்தாதுன்னு சொல்லிட்டு இருந்த நெதன்யாகு இப்போ பயப்படுகிறார்.
ஆனால் இந்த ஐசிசி வாரண்ட் உண்மையிலே செல்லுபடி ஆகாமல் இருக்கும் என்று சொன்னால் இனி ஐசிஜேயோ ஐசிசியோ எவனும் போக மாட்டான். இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கோ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கோ. அப்போ உலக அரங்கில் உருவாக்கப்பட்ட பல சர்வதேச சபைகள் நீதிமன்றங்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறது அமெரிக்காவும் ரஷ்யாவும் இஸ்ரேலும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தான் இதையெல்லாம் இயக்குவாங்கன்னா அதுக்கப்புறம் இதையெல்லாம் நம்பினது இவ்வளவு காலம் ஏறத்தாழ நான் 80 வருடமாக நம்பி வாழ்ந்தவர்கள். 1945 46 தான் ஐக்கிய நாடுகள் சபையும் அதனுடைய கிளை அமைப்புகளும் வருது. அதில் ஒரு 55 வருஷம், இதில் ஒரு 24 வருஷம்னு போட்டால் ஒரு 80 வருஷமாக அவை மக்களை ஏமாற்றி கொண்டு இருந்திருக்கிறது என்பதுதான் இது. அதுக்கு ஒற்றை அதிகாரியாக அமெரிக்காவை நியமித்து விடலாம். இப்போ ஐசிசி வாரண்டில் சில துணை கேள்விகள் எழுந்திருக்கு. இஸ்ரேல் அமெரிக்காவுடைய பணமும் அமெரிக்காவுடைய ஆயுதங்களும் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால ஜோ பிடனுக்கும் சேர்த்து தான் இனிமே வாரண்ட் இஷ்யூ பண்ணணுங்கிற ஒரு கேள்வி வந்துருக்கு. இது நடக்குதோ இல்லையோ இந்த கேள்வி, அல்லது இப்படி ஒரு இதை வைத்தவர்கள் நல்ல முறையான ஒரு அமைப்பையே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பது. இப்போ இந்த ஆம்புஷில் ஒரு புது டெக்னிக்கு, ஒரு புது ஆயுதம்னு சொல்லும்போது இஸ்ரேலுக்கு வழி இல்லாமல் இப்போ நேற்று இஸ்ரேலில் உள்ள மீடியாக்கள்லாம் குறிப்பாக ஹரஸ் என்ற பத்திரிகையும் யோகி அகர்நாத்துங்கிற பத்திரிகையும் பாலாங்கிற வெப்சைட்டு இப்போதான் இஸ்ரேல் கேபினெட்ல நிரந்தரமாக போரை நிறுத்துவதை பற்றி பேசி கொண்டு இருக்கிறார்கள். இதில் அடிக்கோடு கிட்டு காட்ட வேண்டியது என்னவென்று சொன்னால், இவர்கள் போரில் தோக்காத வரைக்கும், தோல்வின்னு சொல்லுது, இவங்க போரில் எதிரியை ஏற்று சண்டை போடல, மக்களை தான் கொலை செய்துட்டு இருந்தாங்க. இப்போ மக்கள் மரணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம் என்று தயாரான நிலையில் அவர்கள் சின்ன சின்ன டென்டில் தான் வாழ முடியும். ஏன்னா ஐக்கிய நாடுகள் கட்டி வச்சிருந்தா எல்லா இதையும் அழிச்சிட்டான். சின்ன சின்ன டென்டில் தான் வாழ முடியுங்கிற சூழ்நிலையிலும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய தேவைகளை குறைத்து கொண்டு இப்போ பயங்கர சூடு, கடலில் போய் கிடக்குறாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரும் கடற்கரையிலையும் கடல்லையும் தான் இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலுடைய கடற்கரைக்கு எவனும் போக முடியாது, அங்கே தடை இருக்கு. அப்போ இந்த மக்கள் எவ்வளோ கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் பெரிய சாதனை ஒன்றை சாதித்திருக்கிறார்கள். அது இஸ்ரேல் இனி வெல்ல முடியாத சக்தி என்று எந்த பயிலும் நினைக்கக்கூடாது என்பதுதான். அதனால இனி நமது மக்கள் ஜெயித்து விடுவார்கள். போராளிகள் குழுக்கள் அல்லது இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஜெயித்து விடும் என்ற நம்பிக்கை அந்த மக்களுக்கு வந்து விட்டது. ஏனென்று சொன்னால் கொத்து கொத்தாக பிணங்கள் விழுவதை அவர்களே பார்க்கிறார்கள். இஸ்ரேலிய பிணங்கள் விழுவதை அது ஹெலிகாப்டர்ல ரகசியமாக வந்து எடுத்துட்டு போறான். எல்லா தகவலையும் பிளாக் பண்ணிட்டான், எதையுமே வெளியில சொல்லக்கூடாது என்று. இப்போ ஐசிசி வாரண்ட் உட்பட எல்லாமே you know தான் வார் கிரிமினல்ஸ் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. அடுத்தது நம்ம அமெரிக்காவில் போராட்டம் டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. கொலம்பியா யூனிவர்சிட்டி வந்து மாணவர்களை சஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டான். போடா நீ சஸ்பெண்ட் பண்ண, நாங்கள் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெருமையை மீட்டெடுப்போம்னு சொல்லி அந்த மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். அமெரிக்கா நான் வந்து போராட்டங்களை எல்லாம் தடை செய்கிற ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வருகிறேன். எப்படி இருக்கு பாருங்க. ஜனநாயகமா? ஜனநாயகத்துக்கே அமெரிக்கா தான் பிறப்பிடம், அதுதான் பார்த்து எல்லாரும் படிச்சுக்கணுங்கிறாங்க. ஜனநாயக நாடு பெரிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகள் என்று சொல்லக்கூடிய எந்த நாட்டிலையும் சியோனிசத்துக்கும் பாசிசத்துக்கும் எதிராக நீங்கள் போராட முடியாது என்பதுதான் நிலை. நமது நாட்டிலே நாம் அதை பார்த்தோம். அடுத்தது இப்போ கொலம்பியா யூனிவர்சிட்டி அப்படின்னு பண்ணாங்களா, காசன் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு இந்த வார்த்தை. காசால இருக்கக்கூடிய இந்த யூனிவர்சிட்டி, அதாவது பல்கலைக்கழகங்களுடைய மாணவர்கள் எல்லாம் சர்வதேச லெவலில், சர்வதேச அளவில் எங்களுக்காக நடக்கும் போராட்டங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம்னு அறிக்கை விட்டுருக்காங்க. அப்போ என்னவோ காசால எல்லாம் நார்மலைஸ் ஆயிட்டுங்கிற மாதிரி தான் படுது. புதுசாக ஆயுதத்தை கண்டுபிடிக்கிறானோ, புதுசாக ஜம்பிங் எக்ஸ்ப்ளோஷனுங்கிறான், ஆம்புஷை தாராளமாக நடத்துகிறான். நமக்கே அடிக்கடி கேட்குறவங்களுக்கு ஒரு சின்ன இது இருக்கு, என்னடா நித்தம் ஆம்புஷ் நடத்துகிறான். இப்போதான் தெரியுது அதுக்கு அவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஆயுதம் தான் அந்த ஆம்புஷ்களை இதாகிறது, இது நடைமுறைக்கு கொண்டு வருகிறது. அடுத்தது பிரான்ஸ்லையும் கைது செய்ய ஆரம்பிச்சுட்டான், ஜெர்மனிலையும் கைது செய்ய ஆரம்பிச்சுட்டான், எல்லா யூனிவர்சிட்டிலையும் கைது செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அந்த போராட்டத்தில் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதில் ஜில் ஸ்டேர்னுங்கிற ஒரு லேடியும் இவ அமெரிக்காவில் பிரசிடென்டல் எலெக்ஷனுக்கு நிற்கக்கூடிய பாசிபிள் கேண்டிடேட்டுன்னு சொல்லுவாங்க, வாய்ப்புள்ள ஒரு வேட்பாளர்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கைது நான் உடனே ஈவினிங்கில் விட்டுருவோம், இல்லை நாளைக்கு விட்டுருவோம்னு வச்சுக்கிடுங்களேன். ஆனால் அமெரிக்காவினுடைய உட்பி பிரசிடென்ட், எதிர்கால குடியரசுத் தலைவர் ஒருவர் பாலஸ்தீன மக்களுக்கு போராடுகிறார் என்று சொன்னால் அது வரலாற்று தலைகீழாக திரும்பி விட்டது என்று அர்த்தம். வரலாறே தலைகீழாக திரும்பி விட்டது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இன்றையிலிருந்து இனிமேல், இன்றையிலிருந்து இல்லை 206வது நாள்களுக்கு பிறகு இஸ்ரேல் எந்த பச்சாதாபத்தையும் எந்த உலகத்தின் எந்த மக்களிடமும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அடுத்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் இஸ்ரேலுடைய கொடுமைகள் போய் சேர்ந்து விட்டது. ஆனால் இதற்காக 34,488 பேர் தங்களுடைய உயிரை தந்திருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் 77,643 பேர் இன்று காலையில் வரைக்கும் உள்ள ஃபிகர் இது. தங்களுடைய வாழ்க்கையை ஊனப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஊனப்பட்டவர்களுக்கு ஈராக் தரக்கூடிய ஒரே ஒரு நிவாரணத்தை தவிர வேற உலகத்தில் எங்கேயும் நிவாரணம் இல்லை. சுற்றி இருக்க அரபு நாடுகள் புண்ணியம் இல்லை. அடுத்தது 206 ஹெரிட்டேஜ் சைட்டையும் சேர்த்தே அழிச்சிருக்கான். அதையெல்லாம் புனர் நிர்மாணம் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து எல்லா இடமும் போய் எந்த நாடுகளெல்லாம் இன்னைக்கு அமெரிக்காவினுடைய அந்த ஆப்ரேஷன் கார்டன் பாரடைஸ்லாம் சொன்னானே, இப்போ சுருட்டி கட்டிட்டு போயிட்டான் ரெட்சியில். அந்த பாரடைஸில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் 13 நாடுகள் இருந்து எல்லா நாடுகள்லையும் போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் மிகப்பெரிய வெற்றி பாலஸ்தீன போராளிகள் குழுக்கு என்னவென்று சொன்னால், யூரோப்பியன் யூனியன் 27 நாடுகள் இருக்கு, அதனுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் போரல் நேற்று சொல்லியிருக்காரு, நாங்கள் விரைவில் தனி பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்போம். இதுதான் இந்த போராட்டத்தினுடைய 206 நாள் ஆயுதம் தாங்கிய போராட்டமும் 34,488 பேர் உயிரை தந்ததனுடைய நோக்கம் எந்த தலையீடும் இல்லாத ஒரு தனி பாலஸ்தீன நாடு வேண்டும் என்பதுதான். அது நிறைவேறுகிறது. அதன் பிறகு நெதர்லாண்ட்ஸ் போன்ற நாடுகள் நாங்கள் அதை அங்கீகரிப்போம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதெல்லாம் யூரோப்பியன் நாடுகளே வந்து தனி பாலஸ்தீனம் அமெரிக்கா முன்னாடி சொல்லிட்டு இருக்கு. ஆனால் ஜோ பைடன் நான் தன்னை சியோனிஸ்டுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் எப்போ வேணாலும் அவர் பல்ட்டி அடிப்பார், அது வேற விஷயம். ஆனால் உலக நாடுகள் ஸ்பெயின், சவுத் ஆப்பிரிக்கா இதெல்லாம் அப்போவே நாங்கள் ரெகனைஸ் பண்ணிட்டோம் பாலஸ்தீனன்னு சொன்னாங்க. இதுக்கு அடுத்தால இப்போ யூரோப்பியன் யூனியனுக்கு அடுத்தால இந்த நம்மளுடைய சைத்தான் நாடுகள் இருக்கு பாருங்க, அரபு நாடுகள், இவங்கெல்லாம் நேற்று 6 நாடுகள் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இது பண்ணியிருக்காங்க, நிரந்தர போர் நிறுத்தமும் தனி பாலஸ்தீன நாடும் தான். இப்போ சவுதி அரேபியா தனி பாலஸ்தீன இண்டிபெண்ட் பாலஸ்தீன் ஸ்டேட்டுங்கிறத திரும்ப திரும்ப சொல்லுது. ஏன்னா அதை வந்து நீ அமெரிக்கா பயப்படாதன்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ ஈரானுடைய ஐடியாலஜிக்கல் கேம்பெயின் என்னன்னா, இந்த இஸ்ரேல் இருக்கையினால தாங்க நம்ம எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு நமக்குள்ளால குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு நம்ம அமைதி இழந்து இருக்கிறோம் என்று அந்த ஐடியாலஜியை ஒழுங்கா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. அதை இவர்கள் இப்பொழுது செவி கொடுத்து கேட்பவர்களாக ஆயிட்டார்கள். இப்போ இந்த வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன்னு ஒரு 14 பேரை கொண்டா பாருங்க, இப்போ உணவு வழங்க வந்தவர்களை, அவங்க அந்த மரணத்தை பற்றி கவலைப்படாம அவங்க என்ன செய்யறாங்க, திரும்பியும் வந்து உணவுப் பொருட்களை பங்கிடுவதற்கு பகிர்ந்து கொடுப்பதற்கும் அந்த டென்ட்ஸ் இருக்கக்கூடிய, அதாவது இந்த ரிஃப்யூஜிஸ் அகதிகளாக சொந்த நாட்டிலே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உணவுகளை கொண்டு கொடுப்பதையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இனிமே அதுக்கு மேலே அமெரிக்கா ஒரு பெரிய கொந்தளிப்புக்கு ஆளாயிருக்கு. அமெரிக்காவுடைய பத்திரிகை துறை 50 ஜேர்னலிஸ்டுகள் ஒன்றாக சேர்ந்து நியூயார்க் வாஷிங்டன் போஸ்ட்டுங்கிற பத்திரிகையை முற்றுகையிட்டு, நீ அன்னைக்கு அக்டோபர் 7 பாலியல் வன்மங்கள் நடந்தது என்று போட்ட எல்லா கட்டுரைகளையும் பின்வாங்க வேண்டும், அதற்கு நீ நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இதனிடையே அவர்களுடைய காதுக்கும் வந்து சேருகிறது. செர்தாத், நிர்மான், நெஸ்தாரிம் ஆகிய இடங்களில் பயங்கரமான தாக்குதலை போராளிகள் குழுக்கள் நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு வெளியில வந்துட்டு, காசாவுக்கு வெளியில வந்துட்டு சண்டை, காசாவுக்கு வெளியில வந்துட்டு காசாவினுடைய என்கிளேவ், காசா வளாகம் பெருசாகிவிட்டது என்பதை இதையெல்லாம் உண்மைப்படுத்துகிறது. அதே போல ஹவுத்திஸ் நேற்று 769வது பிரிகேட்ஸை வந்து ஒரு ஆம்புஷில் இது பண்ணியிருக்காங்க. ஹவுத்திஸுங்கிற ஹிஸ்புல்லா நேற்று 769வது பிரிகேட்ஸை ஹெட் குவார்ட்டர்ஸை தாக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. அடுத்தால லெபனானை வந்து எப்படியாவது இது பண்ணி ஆகணும். லெபனானுடைய பகுதியில் நேற்று சொன்னேன் அல் ஜெலில்ங்கிற ஏரியாவை அவர்கள் கம்ப்ளீட்டாக வெக்கேட் பண்ணி அந்த குடி செட்டிலர்ஸை கம்ப்ளீட்டாக அனுப்பி விட்டாங்கன்னு சொன்னேன். இப்போ அமெரிக்காவையும் பிரான்ஸையும் காலில் விழுந்து எப்படியாவது இந்த லெபனானை கொஞ்சம் நீங்கள் வந்து இது பண்ணுங்க, ஹிஸ்புல்லா கொஞ்சம் எப்படியாவது இது பண்ணி எங்களால் அந்த ஃப்ரண்டில் ஒன்றுமே செய்ய முடியலைன்னு சொல்கிறாங்க. அதாவது நாங்கள் தயாராகிட்டோம், நாங்கள் காசால யுத்தத்தை நிறுத்தினா கூட ஹிஸ்புல்லா கூட உள்ள யுத்தத்தை நிறுத்த மாட்டோம்னு சொன்னால் இப்போ எங்கே இருக்கானே தெரியல. ஐசிசி வாரண்டு வருங்கிற பீதி அவனுக்கும் வந்து விட்டது. அடுத்தது ஹிஸ்புல்லா அப்புறம் வழக்கமாக தாக்குதல் நடத்துறீங்க. ஒரு 30 இதை அந்த மெரோன் ஹெரோன்ங்கிற ரெண்டு இடங்களை இல்லை இருந்த பேஸையும் அழிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ரொம்ப சுமூத் பாசேஜ் ஆகி போச்சு. இஸ்ரேலில் ஒரு முக்கால்வாசி இடம் வரைக்கும், அதாவது அவங்க இழந்த லெபனான் 1967 யுத்தத்தில் இழந்த இடத்தை அவர்கள் மிக எளிதாக மீட்டு விடலாம். அடுத்தது நீங்கள் ஹவுத்தீஸுக்கு வந்தால் United Kingdoms Maritime Trade Organisation அறிக்கை விட்டு 2 சிப்பை அடிச்சிட்டாங்க, உடச்சிட்டாங்க. நேற்று நாங்கள் லேசாக தான் காயம்பட்டுனோம், அதில் ஒன்று தாந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு. அடுத்தால ஹவுத்தீஸ் வந்து ஒரு பெரிய வேலையை செய்ததாட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் சேட்டலைட் வழியாக எடுத்திருக்காங்க. ஹவுத்தீஸு ரொம்ப ஆழமான அண்டர் கிரவுண்டில், அதாவது டனல்ஸில் அண்டர் கிரவுண்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 2 இமேஜை அதை எடுத்து அனுப்பி இருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்னா ஹவுத்தீஸ் வந்து ஒரு பெரிய யுத்தத்துக்கு தயாராகிறார்கள். அவர்கள் மிக எளிதாக காசா பகுதிக்குள்ளாலோ பாலஸ்தீனுக்கு பகுதிக்குள்ளாலேயோ வந்து சண்டையிடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஏன்னா இதுவரைக்கும் அவங்க ஊர்வலெல்லாம் நடத்தி ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு மார்ச்செல்லாம் போட்டதை ஏன்டா நாங்கள் ஏமனில் போட்டுங்க என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சோம். அங்கே ஏமன்ல இருந்து தாராளமாக வருவார்கள் போல தெரிகிறது. அப்படி அவர்கள் வந்துவிட்டால் இவர்கள் அழிந்து போவார்கள். அதே மாதிரி ஜபல் அட்டானுங்கிறதையும் ஜபல் அட்டான் மிலிட்ரி பேசிக்கலையும் டனல்ஸ் வருது, சாதா அண்டர் கிரவுண்டுகளையும் டனல்ஸ் வருது. இப்போ இந்த IS international space station வந்து என்ன காசால இருக்கக்கூடிய டனல்ஸை எடுத்து காட்டாதா? ஒன்றும் முடியலை. நேற்று ஹாஸ்டேஜஸ் 10,000 பேர் போராடும் போது சொல்லியிருக்காங்க, என்னையா மொத்த காசாவையும் நீ வந்து மேலே பூமிக்கு மேலே உள்ளதெல்லாம் அழிச்சிட்டா நான் பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல தான் ஹாஸ்டேஜஸ் இருக்கிறாங்க. அவங்க காலம் முழுவதும் அங்கே வாழணுங்கிறியா? நல்ல காலம் அவனு உயிரோட வச்சிருக்கான், நல்லவனும். நீ இங்கே அப்பாவிகள் கொலை செய்யறதுக்கு ஒரு அப்பாவின்னு சொன்னால் அவன் கையில் இருக்கான். ஆனால் 130 பேரையும் பத்திரமா வச்சிருக்கான். நேற்று 3 வீடியோ சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க அந்த ஹாஸ்டேஜ் பேசுறத யாரு? ஹமாஸ். இதெல்லாம் எதை காட்டுது? அண்டர் கிரவுண்டில் அவங்க ஒரு பெரிய உலகத்தை வச்சு அவங்க பாட்டு இருக்கிறாங்க. ஹாஸ்டேஜஸ் பேசுறத இவங்களுக்கு என்ன முடியுது? டெலிகாஸ்ட் பண்ண முடியுது. அது வர வர இங்கே போராட்டம் அதிகமாகிறது. இப்போ போராட்டம் எப்படி ஆகி போச்சுன்னா லிக்விட் பார்ட்டி ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு வந்துட்டு.
இப்போ அமெரிக்காவில் இருந்து ஆரம்பித்து ஐரோப்பிய நாடுகள் முழுக்க நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு ஒரே பதில் என்னன்னா கைது செய்கிறாங்க. ஏன்னா நீங்கள்லாம் ஜனநாயக நாடு, நாங்கள் ஜனநாயகத்தை உலகம் முழுவதும் பரப்புறதுக்கு வந்த ஆட்கள்னு சொல்லக்கூடிய நாடுகளில் ஏன் போராட்டக்காரர்களை, மாணவர்களை, பள்ளிக்கூடத்து மாணவர்களை எல்லாம் கைது செய்கிறீங்க? போராட்டம் அவங்க உணர்வுகளை வெளிப்படுத்தட்டும், அதை வைத்துக்கொண்டு பாலிசி வகுப்போம்ல ஜனநாயகத்தில் சொல்லணும். நீங்கள் அப்படி சொல்லலையே. எங்கள் பாலிசி காட்டுமிராண்டித்தனமாக மக்களை கொலை செய்வது, அதற்கு நீங்கள் ஒத்துக்கொண்டால் சரி, இல்லைன்னா விட மாட்டாங்க. வெஸ்ட் பேங்கில் சண்டை நடக்குங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் பணம் உள்ளது. ஆனால் வெஸ்ட் பேங்க் மாணவர்கள் எல்லாம் உலக மாணவர்களோடு நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம், உங்களுடைய ஆதரவுகளுக்கு நன்றின்னு சொல்லியிருக்கிறாங்க. காசா ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் ஒன்று இன்னும் இருக்குங்கிறதே நமக்கு அதிசயமாக இருக்கு. ஏன்னா காசாவே இல்லைங்கிறதான் பொதுவான ஒரு இம்ப்ரெஷன். அதில் வெஸ்ட் பேங்கு அதே மாதிரி அவங்களும் ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது இந்த உலகமே, மொத்த உலகமும், அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறையும் பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது. அவர்கள் இண்டிபெண்ட் ஸ்டேட், எந்த தலையீடும் இல்லாத ஒரு தனி நாடு கோரிக்கையை இப்பொழுது அவர்கள் சொல்லவில்லை, யூரோப்பியன் யூனியனும் யூரோப்பில் இருக்கக்கூடிய பல நாடுகளும் இந்த கோழைகளாக இருந்த அரபு நாடுகளும் வந்து என்ன செய்தாங்க, தைரியமாக பேச தொடங்கி விட்டார்கள். ஏனென்று சொன்னால் ஹவுதீஸ் கொடுத்த அடியில் இவன் மெடிட்டரேனியன் சீல பெரிய பம்மாத்து காட்டிகிட்டு இருந்தா பாருங்க. நேற்று அறிவிச்சிருக்கான், ஹவுதீஸுக்கு நன்றி சொல்லாத குறையா சொல்லியிருக்கேன், எங்கள் சொத்துக்களை எல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு சுயஸ் கனல் வழியாக வந்துட்டோம், உங்களுக்கு நன்றி. ஆனால் இத்தாலி அன்னைக்கு ஒரு பெரிய மிசில் அனுப்பிட்டு அது அமெரிக்கா கப்பலுக்கு மேலே வந்து விழுந்தது. அப்போ அவன் சொன்னான், ஏயா உன் மிசில் வந்து ஒழுங்காக டைரக்ஷன் இல்லாமல் போகுது, என் மேலே வந்து உழுதுன்னு கேட்டதுக்கு இப்போ கரெக்டாக ஒன்று அடிக்கிறேன்னு சொல்லி அதுவும் கரெக்டாக வந்து அமெரிக்கா கப்பலுக்கு மேலே விழுந்து. அவன் நேற்று ஒரு கதை விடுறான், ஹவுதீஸ் அடித்த 2 ட்ரோன்ஸை நாங்கள் கவுத்துட்டோம் அப்படின்னு. ஏயா ரெட் சீல இருந்தால் எல்லா நாயும் போய் தொலைச்சிட்டியால, அதுக்கு பிறகு ஹவுதீஸ் அடித்தாங்க நாங்கள் ஹவுதீஸ். ஆனால் என்ன செய்திருக்காங்கன்னா இந்திய பெருங்கடலிலும் மற்ற இடங்களிலும் இஸ்ரேல் லேபிள், இஸ்ரேலுக்கு வந்தால் ஆனால் வேற லேபிளில் வந்தால் கப்பல் அடிச்சிருக்காங்க. கேட்டதுக்கு இது இஸ்ரேல் கனெக்டடு ஷிப்பு, அதனால தான் அடிச்சாங்க. அப்போ என்ன ஆகுனா, நீ கப்பலை கூட பேரை மாற்றி கொண்டு போனாலும் அவன் இந்த கப்பல் எங்கே லோட் ஆகுது, எங்கே போகுதுங்கிற தகவலை கரெக்டாக எடுத்து அடிக்கிறான். அதனால சும்மா ஏதோ கடலில் ஒரு கப்பல் வருது அது இஸ்ரேலுக்கு தான் போகணும்னு அடிக்கலை, கரெக்டாக கணக்கு பார்த்து அடிக்கிறான். ஆனால் ரஷ்யா, சைனா இந்த நாட்டு கப்பல்கள் எல்லாம் தாராளமாக என்ன செய்கின்றன, அந்த கடல் வழியாக வந்து போய்கொண்டு இருக்கின்றன. இப்படி போராளிகள் கைகள் ஓங்கி இருக்கிறது, ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸுடைய கைகள் ஓங்கி இருக்கிறது. இப்போ சீஸ் ஃபயருக்கு கேரோவுக்கு டெய்லி போறானுவான். ஆனால் அவன் ஹமாஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்தாங்க, ஒரு காப்பியை வாங்கிட்டு நாங்கள் எங்கள்கிட்ட ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்கன்ட்டு போயிட்டாங்க. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் எந்த நிலையிலும் நாங்கள் ஒரு இண்டிபெண்ட்டு பாலஸ்தீன் ஸ்டேட்டுங்கிறத விட்டு கொடுக்க மாட்டோம். தற்காலிக போர் நிறுத்தம்னு நீங்கள் ஒன்றை கொண்டு வந்தால் அந்த போர் நிறுத்தம் பெர்மனண்ட் சீஸ் ஃபயருக்கு வழிவகுக்கலைன்னா அதையும் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அவர்கள் இப்போ பார்கெனிங் பாயிண்ட்டை ரொம்ப ஹை லெவலுக்கு போயிட்டாங்க. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவானால்.